என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan அவர்களுக்கு ஜெயங்கொண்டம் நகர பகுதிகளில் நகராட்சி தலைவர் சுமதி சிவக்குமார் தலைமையில் துண்டு பிரசுரங்கள் வழங்கி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சியில் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் வழக்கறிஞர் திண்டுக்கல் மணிகண்டன், திருமார்பன் மற்றும் சின்னராசா, குமரவேல், கவுன்சிலர் சரவணன், அருண், சத்யநாதன், இளையபாரதி, வடபேரி ஆனந்த் மற்றும் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சி தேர்தல் பணிக்குழுவினரால் அமைக்கப்பட்ட வாக்குச்சாவடி பொறுப்பாளர்கள் ஒவ்வொரு வாக்குச்சாவடி படிவத்தை பூர்த்தி செய்து மேலிடம் பொறுப்பாளர் முல்லைவளவன் அவரிடம் படிவத்தை ஒப்படைக்கும் நிகழ்வு ஸ்ரீமுஷ்ணத்தில் நடைபெற்றது. நகர செயலாளர் குப்புசாமி தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் நகர துணை செயலாளர் குலப்பிரபு, மாவட்ட ஊடகத்துறை சந்தனகிருஷ்ணன், மாவட்ட பொருளாளர் கங்கையமரன், ஒன்றிய பொருளாளர் சிவக்குமார், ஒன்றிய துணை செயலாளர் பழனிசாமி மற்றும் நெடுஞ்சேரி அன்பு, வினோத், பிரசாத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை நகராட்சிக்குட்பட்ட பதினான்கு, பதினைந்து, பதினாறு ஆகிய வார்டுகளில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியின் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றி வேட்பாளர் முனைவர் துரை ரவிக்குமார் அவர்களுக்கு பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு திமுக நகர செயலாளரும் நகரமன்ற உறுப்பினருமான டேனியல் ராஜ் தலைமையில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தனர். அப்போது அவர் ஏற்கனவே பணியாற்றியதை எடுத்துக் கூறி துண்டறிக்கைகள் கொடுத்து வாக்கு சேகரித்தனர். இதில் நகர துணை செயலாளர் மதியழகன், நகர பொறுப்பாளர் ஐயப்பன், நகர துணை செயலாளரும் முன்னாள் பேரூர்மன்ற உறுப்பினருமான ஆனந்த்வேல், நகரமன்ற உறுப்பினர் கலா, முன்னாள் பேரூர் மன்ற உறுப்பினர் சௌராமலிங்கம், விடுதலை சிறுத்தை கட்சி நகர செயலாளர் வசந்தன், நகர பொருளாளர் தீந்தமிழன், நகர துணை செயலாளர் கோவிந்தன், ஓவியர் செந்தில், டி எஸ் மணி, ராஜீவ் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் சிதம்பரம் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் thol.thirumavalavan அவர்களுக்கு கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணத்தில் பானை சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்கும் பணி நடைபெற்றது. திமுக ஒன்றிய செயலாளர் தங்க ஆனந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திமுக நகர செயலாளர் செல்வகுமார், பேரூராட்சி மன்ற உறுப்பினர் சதீஷ், விசிக ஒன்றிய செயலாளர் ரவி மற்றும் விசிக நகர துணை செயலாளர் குலப்பிரபு உட்பட கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் உடையார்குடி மேல வீதியில் இந்தியா கூட்டணியில் சிதம்பரம் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் விசிக வேட்பாளர் முனைவர் தொல் திருமாவளவனை ஆதரித்து திமுக கூட்டணி கட்சியினர் நகர செயலாளர் கணேசமூர்த்தி தலைமையில் மயிலாடுதுறை விசிக மாவட்ட செயலாளர் மோகன்குமார் முன்னிலையில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிக்கும் பணி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் சுப்பிரமணியன், கலியபெருமாள், தவமணி, திமுக வார்டு உறுப்பினர்கள் சொர்ணம், அறிவழகன், இளவரசன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சிதம்பரம் மக்களவைத் தொகுதியில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் விசிக தலைவர் திருமாவளவனை ஆதரித்து கூட்டணி கட்சிகளின் சார்பில் கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சித்தமல்லி கிராமத்தில் வாக்கு சேகரிக்கும் பணி மற்றும் சின்ன வரையும் பணி தீவிரமாக நடைபெற்றது. வானமாதேவி ராஜா ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மண்டல பொறுப்பாளர் தேவ அருள் பிரகாசம், ஒன்றிய செயலாளர் ராமலிங்கம், துணை செயலாளர் மாயவன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை ராம்சுந்தர், விவசாய பாதுகாப்பு சங்க அமிர்தலிங்கம், முகம் செயலாளர் பஞ்சநாதன் மற்றும் விஸ்வநாதன், கண்ணதாசன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி, காட்டுமன்னார்கோயில் சட்டமன்ற தொகுதி, காட்டுமன்னார்கோயில் மேற்கு ஒன்றியத்தின் சார்பாக இந்தியா கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் thirumavalavan அவர்களுக்கு பானை சின்னத்திலே சித்தமல்லி கிராமத்தில் இன்று வாக்கு சேகரித்தோம். சித்தமல்லி கிராமத்தில் இருக்கின்ற அனைத்து பெரியவர்களும் தாய்மார்களும் தலைவருக்கு பானை சின்னத்தில் தான் வாக்களிப்போம் என்று உறுதியாக அனைவரும் கூறினர். அவர்கள் நாங்கள் கென்று சென்று கேட்பதற்கு முன்பாகவே எங்கள் சின்னம் பானை சின்னம் என்று முழக்கமிட்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.